பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சனைகள் மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நமச்சிவாய.
பழமையான சிவாலயத்தில் இந்த கோயிலும் ஒரு முக்கியமான கோயில். இது பேர் குபரகிரி. எங்கன்னா செங்கல்பட்டு மெயின் ரோட்டில் பரனூர் டோல்கேட் கிட்ட வருது. இதில் இருக்கக்கூடிய சுவாமி சுயம்புலிங்கம். சுவாமி வந்து மேற்கு பக்கம் நோக்கி இருக்கிறதாவும் அம்பாள் தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிறதாவும் கோயில் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அம்பாள் கையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இடது கையில் ஒரு ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடி ஜீவராசிகளுடைய உயிர் நாடின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு மேலே இப்போ நம்ம போயிட்டு இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மகா காளிங்கராய ஈஸ்வரர், அதுதான் இந்த கோயில். இது வந்து இந்த லிங்கம் வந்து ஒரு ஆறு மாதம் கொஞ்ச காலத்துக்கு சமீப காலத்துல தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறது வழக்கமாக இருக்கும். ஸோ திருவண்ணாமலையில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சின்ன இடம் தேடி இருந்தீங்கன்னா நல்ல பீஸ்ஃபுல்லான இடம், கொஞ்சம் கூட்டம் கம்மியாக, இந்த குபரகிரி ஒரு நல்ல சாய்ஸ். அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு சோழர் கட்டிய மருந்தீஸ்வரர், ரெண்டுமே வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த மலை வந்து சித்தர்கள் சுவாசம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அமைதியான இடம். சிவாய நம.
அது மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு போனோம்னா நம்ம ப அடியவர்கள் பக்தர்கள் யாராக இருந்தாலுமே நினைவில் வச்சுக்க வேண்டியது இந்த பிளாஸ்டிக் பாட்டில், பிஸ்கெட் கவர், இது எல்லாத்தையும் மலைக்கு மேலே போட்டு வந்து அதோடைய அழகை கெடுக்காதீங்க. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலை எவ்வளோ தூய்மையாக வச்சுக்கணுமோ இந்த மாதிரி மலைகளை தூய்மையாக வச்சுக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. ஸோ மலை பயணம் போகிற பக்தர்கள் தயவு செஞ்சு குப்பைகளை மேலே போடாதீங்க.